அப்படி அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணதுக்கப்புறம் பசங்களை கூட்டிட்டு போவ வரவ அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அப்போ பார்வதி கிட்ட அவங்க இப்படி கேட்டாங்க.
பார்வதி, நீங்க தப்பா நினைக்கலனா எப்பத்துல இருந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். இதுல என்ன இருக்கு? என்ன கேட்கணுமோ கேளுங்க. நான் தினமும் பார்த்துட்டு இருக்கேன், உங்க பொண்ணு போட்டுட்டு வர ட்ரெஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க உங்க பாப்பாக்கு ட்ரெஸ்ஸை எங்க வாங்குறீங்க? நீங்க சொன்னீங்கன்னா அங்கேயே போய் என் பாப்பாக்கும் ட்ரெஸ் எடுப்பேன், அதுக்கு தான் கேட்குறேன்.
அவங்க அப்படி கேட்ட உடனே அதுக்கு பார்வதி இப்படி சொன்னான்.
ஓ, அதை கேட்குறீங்களா? எங்க பாப்பா போடுற ட்ரெஸ் எல்லாம் நான் ஷாப்ல வாங்கினது இல்லைங்க. எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே டைலரிங் தெரியும். அதனால எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஸ்டிச்சிங்ல கூட கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால அப்பத்துல இருந்தே நான் ஃப்ராக்கெல்லாம் நல்லா தைப்பேன். என் குழந்தை போடுற ஃப்ராக் எல்லாமே துணி எடுத்து நான் தைச்சது தான். அப்படியா? இதெல்லாம் இப்போ நீங்க தைச்சது உங்க குழந்தை போட்டுட்டு வராளா? நீங்க தப்பா நினைக்கலன்னா என் குழந்தைக்கு பர்த்டே வருது, பர்த்டேக்கு நீங்க எங்க பாப்பாக்கு ட்ரெஸ் தைச்சு தரீங்களா? அப்படியா? சரிங்க, கண்டிப்பா தைச்சு தரேன். நீங்க ஒத்துக்கினதுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அப்படியே பாப்பாக்கு பர்த்டேன்றதால கொஞ்சம் நல்லா கிராண்டா தைச்சு தரீங்களா? கண்டிப்பா தைச்சு தரேன். சரிங்க, அப்ப நான் வரட்டுமா? ம் சரி
அப்படின்னு ரெண்டு பேரும் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. பார்வதி சொன்ன மாதிரி ரெண்டு நாள்லயே ரொம்ப அழகான ஃப்ராக்கை தைச்சு ஜோதி கிட்ட கொடுக்கறதுக்கு வந்தா.
ஜோதி, இந்தாங்க, நீங்க கேட்ட மாதிரி உங்க பாப்பா பர்த்டேக்கு ஃப்ராக் தச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ரொம்ப thanks பார்வதி, நான் கேட்ட மாதிரி ரொம்ப அழகான ஃப்ராக் தச்சு கொண்டு வந்திருக்கீங்க. எனக்கு இந்த மாடல் கூட ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் சரிங்க. செல்லக்குட்டி, உனக்கு இந்த ஃப்ராக் பிடிச்சிருக்காமா?
ம் பிடிச்சிருக்கு ஆண்டி, சூப்பரா இருக்கு ஆண்டி. பார்வதி, அப்புறம் இன்னொரு விஷயம், நாளைக்கு ஈவினிங் தான் பாப்பாக்கு பர்த்டே. நீங்க, உங்க ஹஸ்பண்ட், குழந்தை எல்லாரும் கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு வரணும்.
கண்டிப்பா வரேங்க.
இந்தாங்க இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. பாப்பாக்கு ரொம்ப அழகா ஃப்ராக் தச்சிருக்கீங்களே, அதுக்கு தான் இந்த பணம். நீங்க தச்ச ஃப்ராக்குக்கு ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் இதை வாங்கிக்கோங்க.
என்னங்க பணம்லாம் கொடுக்குறீங்க? அதெல்லாம் வேண்டாம். என் பாப்பா பூமாரியும் உங்க பாப்பாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஃப்ராக்கை பூமாரி குட்டி சார்பா பர்த்டே கிஃப்டா நினைச்சுக்கோங்க.
ஐயோ அது இல்லைங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். இதுக்கு மேல நீங்க ஒன்றும் பேசாதீங்க. நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா சாயங்காலம் பர்த்டே பார்ட்டிக்கு நாங்க எல்லாம் வருவோம்.
ம் சரிங்க. சரி, அப்போ நான் கிளம்புறேன். கண்டிப்பாக வந்துடணும்.
கண்டிப்பா வருவேன். ம் சரி.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பர்த்டே பார்ட்டிக்கு வரேன்னு பார்வதி அவங்க கிட்ட சொல்லிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.